Praise the Lord. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு வேத பகுதி ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா சொல்வோமா? நம்முடைய வாழ்க்கையில நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம், நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதா அப்படின்னு இன்றைய சூழ்நிலையில நம்ம பார்த்தோம்னா நிச்சயமாக எல்லாரும் சொல்லுவாங்க, நிச்சயமா இது நல்லதுக்கு மாதிரியே தெரியலைங்க, இப்படி நடக்கிறது, எதிர்வினையாக நடக்கிறது, எதிர்பார்த்ததற்கு மாறாக நடக்கிறது, ஸோ இது நல்லதா இருக்கும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இல்லை, இப்படிதான் நம்ம சொல்றோம் இல்லைங்களா? ஆனா வசனம் என்ன சொல்லுகிறதுன்னா, சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறது, எது நடந்தாலும் சரி அது நல்லதுக்கு தான், எது நடந்தாலும் அது நல்லதுக்கு நடக்கிறது அப்படின்னு சொல்லி வசனம் நமக்கு சொல்லுகிறது. அப்ப கர்த்தருடைய வார்த்தைகள் பொய் சொல்லாது. அப்ப எது நடந்தாலும் நன்மைக்கு தான் நடக்கிறது அப்படிங்கிற விசுவாசத்தை நமக்கு வர்த்திக்க பண்ணுகிறதுக்காக தான் உதாரணத்துக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை குறித்து நம்ம வேதத்துல பார்க்கலாம். நீங்கள் யாவரும் அறிந்திருக்கிறபடி அவர் வேற யாரும் இல்லை, அவரும் யோசேப்பு தான். புரிஞ்சுதுங்களா? யோசேப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியா இருக்கிறாரு. நல்ல பலவர்ண ஆடை, நல்ல உணவு, அப்பாவுடைய செல்லப்பிள்ளை, ரொம்ப அழகா இருக்கார். ஒரு நாள் அவருக்கு ஒரு சொப்பனம் வருகிறது. சொப்பனத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரனும் நட்சத்திரங்களும் இவரை வணங்குற மாதிரியும் அரிக்கட்டுகள் எல்லாம் இவரை வணங்குற மாதிரி பார்க்குறாரு. இதை தன்னுடைய தகப்பனார்கிட்டையும் சகோதரர்கிட்டையும் சொன்ன உடனே எல்லாருக்கும் என்ன ஆயிடுச்சு, இதுவரைக்கும் அன்பு கூர்ந்த யாக்கோபே அந்த இடத்துல என்ன பண்றாரு, ஓ நீ என்ன பெரிய ஆளாக போறியா, உன்னை நாங்கெல்லாம் வணங்க போறோமா அப்படின்னு சொல்லிட்டு கடிந்து கொள்ற மாதிரி பேசுறாரு. அதை தாண்டி அவங்க சகோதரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா வெறுப்பா மாறிட்டாங்க. அவனை பார்த்தாவே இந்த சொப்பனக்காரன் வர்றான், இவன் எப்படி பழிக்குதுன்னு பார்க்கலாம், அவன் மேல ஒரு வெறுப்புணர்வா மாறுறாங்க. இன்றைக்கே நம்மளோட வாழ்க்கையில ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க, நம்மளை ஆண்டவர் உயர்த்தணும்னு திட்டம் வச்சிருந்தாருன்னா நம்ம சுத்தி இருக்கிற எல்லாமே ஃபேவராகவே இருக்காது. அதுதான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோங்கிறதுக்கு உண்மை. இதே தான் தாவீது வாழ்க்கையில நடந்தது. என்ன அவர் வாட்டுக்குள்ள ஆடு மேய்ச்சிட்டு ஜாலியா என்ன பண்ணாரு, வனாந்திரத்துல இருந்தார். என்னைக்கு சவுலை சந்திச்சாரோ, என்னைக்கு சாமுவேல் தைலத்தை எடுத்து ஊத்தி அவர் அபிஷேகம் பண்ணாரோ, அதற்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்துருச்சு. ஆனா இந்த பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயமாக நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்கும்னு சொல்லி தாவீதுக்கும் நம்பிக்கை இருந்துச்சு, யோசேப்புக்கும் நம்பிக்கை இருந்தது. ஆம் பிரியமானவர்களே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யோசேப்பை தன்னுடைய சகோதரர்கள் கொண்டு போய் குழியில போடுறாங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமா போய் ஒரு மீதியானர்கிட்ட விற்று போட்டுறாங்க. அங்கே போய் ஏதாவது சமாதானமா இருக்கலான்னு போனால் அங்கே ஒரு போத்திபாருங்கிற வீட்டில் போய் யோசேப்பு இருக்கிறாரு. அங்கே கொஞ்சம் நல்லா ஒரு பதவியெல்லாம் கிடைச்சி சந்தோஷமா இருந்தா அங்கே போத்திபாருடைய மனைவியால பிரச்சனை, அங்கேயும் வேதனை. அடுத்துதான் என்ன நடந்துட்டு இருக்குன்னு அவரால் கிரகிக்க முடியல, ஏதோ நடந்துட்டு இருக்கு. ஆனா அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, எல்லாம் நன்மைக்கு எதுவாக தான் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. திரும்ப ஒரு நாள் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பானபாத்திரக்காரனும் சுயம்பாகிகளின் தலைவனும் கனவு சொல்கிறாங்க. அதை சொல்ல அதுக்கு வியாக்கியானம் சொன்னதுக்கப்புறம் இதன் மூலமாக நம்மளை நினைவு கூர்ந்து நம்மளை இந்த சிறைச்சாலையிலேருந்து வெளியே கொண்டு வந்துடுவாங்க, நம்ம நல்ல ஒரு வாழ்க்கை வாழலாம் நினைக்கிறது. ஆனால் நன்மை பெற்றவங்க என்ன பண்ணிட்டாங்க, மறந்து போயிட்டாங்க. இப்படியே நாட்கள் உருண்டோடி உருண்டோடி சிறை வாழ்க்கையில் இருந்த யோசேப்புக்கு திடீர்னு ஒரு நாள் என்ன நடக்குதுன்னா, யோசேப்புடைய சொப்பனம் நிறைவேறதுக்காக பார்வோனுக்கு ஒரு சொப்பனத்தை கடவுள் கொடுக்குறாரு. ஹல்லேலூயா. யோசேப்புடைய சொப்பனம் நிறைவேறணும்னா பார்வோனுக்கு ஒரு சொப்பனம் வரணும்னு சொல்லி பார்வோனுக்கு ஒரு சொப்பனம். அவன் நாட்டில் இருக்கிற எல்லாத்தையும் கூப்பிட்டு அந்த சொப்பனத்துக்கு பொருள் கேட்டால் ஒருத்தராலையும் சொல்ல முடியல. அப்பதான் இந்த சுயம்பாகிகளின் தலைவனுக்கு ஞாபகம் வருகிறது, ஐயோ சாரி பானபாத்திரக்காரனுக்கு ஞாபகம் வருகிறது, நான் போய் இந்த மாதிரி யோசேப்புங்கிற ஒருத்தர் என்னுடைய கனவுக்கு அர்த்தம் சொன்னார், உங்கள் கனவுக்கும் அர்த்தம் சொல்லுவார் ராஜான்னு சொல்லி ராஜா கிட்ட சொல்கிறேன்னு சொல்லி ராஜா கிட்ட போய் சொல்கிறாரு. அப்படியே அந்த பானபாத்திரக்காரன் போய் சொன்ன உடனே ராஜா அப்படியா அவனை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி அவனை கூட்டிட்டு வந்து பார்த்தா இந்த சொப்பனத்துக்கு பதில் சொல்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக ஒரு ராஜரீக மேன்மை, அதாவது ராஜாசனம் மட்டும்தான், சிங்காசனம் மட்டும்தான் எனக்கு, மற்ற எல்லாமே யோசேப்புக்கு தான், யோசேப்பு சொல்கிறதா நீங்கள் எல்லாரும் கேட்கணும்னு சொல்லி அங்கே யோசேப்பு உயர்த்தப்படுறாரு. அதே நேரத்தில் இங்கே தகப்பனுடைய வீட்டில் என்ன நடக்குதுன்னா ஒரே பஞ்சம், சாப்பாட்டுக்கே வழி இல்லை. இந்த நேரத்தில் எகிப்தில் ஏதோ சாப்பாடு கிடைக்குது, உணவு கிடைக்குதுன்னு அங்கே போகிறாங்க. அங்கே போனோடனே யோசேப்பை பார்த்தா இவங்களுக்கு அடையாளமே தெரில. ஆனால் யோசேப்புக்கு சகோதரர்கள் தெரிஞ்சிட்டாங்க. அப்போ யோசேப்புக்கு ஞாபகம் வருகிறது, ஆண்டவர் நம்மளை தன்னுடைய சொப்பனத்தின்படி உயர்த்தினார் என்று சொல்லி. அப்போ ஒரு நாள் என்ன நடக்குது, இந்த சகோதரர்கள்லாம் வந்து நிற்கும் பொழுது யோசேப்பு வந்து தான் தான் யோசேப்புன்னு சொல்லி, நீங்கள் விற்று போட்ட யோசேப்பு நான் தான். பாருங்க, ஆதியாகமம் 45ஆம் அதிகாரம் 4-5 வசனங்கள்ல வாசிக்கும் பொழுது, அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி, என் கிட்ட வாருங்கள் என்றான். அவர்கள் கிட்ட போனார்கள். அப்பொழுது அவன், நீங்கள் எகிப்துக்கு போகிறவரிடத்தில் விற்று போட்ட உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான் தான்.
யோசேப்பு நான்
என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாயும் இருக்கவும் வேண்டாம். ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். ஹல்லேலூயா. எவ்வளோ பெரிய நெகட்டிவாக நடந்த விஷயத்த அழகாக பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு ஜீவரட்சணை செய்யறதுக்காக தான் கடவுள் என்னை அனுப்புனாரு, நீங்கள் கில்ட்டியாக ஃபீல் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்கள ஆறுதல் படுத்துகிறார். பிரியமானவர்களே, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்பதற்கு இதை விட வேறு ஒரு உதாரணம் தேவையே இல்லை. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில கசப்பான சூழ்நிலையில நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன வாக்கு தத்தத்துக்கும் உங்களுக்கு கொடுத்த தரிசனத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு பாதையில நீங்க நடந்து போய் கொண்டிருக்கலாம். எதுவுமே இல்லை, சோர்ஸே இல்லை, எதுவுமே இல்லை. ஆனா பெரிய பெரிய திட்டங்களை ஆண்டவர் கொடுத்திருப்பார். ஆனா எதுவுமே நடக்கிறதுக்கான வாய்ப்பு கூறுகளே இல்லாம இருக்கிற பட்சத்துல நீங்க இந்த வசனத்தை விசுவாசிக்கணும். தேவனிடத்தில் அன்பு கூறுகிற எனக்கு அழைக்கப்பட்ட எனக்கு எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதுன்னு சொல்லி நீங்க அதை மனமகிழ்ச்சியா கொண்டாட ஆரம்பிக்கணும். கர்த்தரை ஸ்தோத்தரிக்கணும். பாருங்க, இந்த கசப்பான காலகட்டத்துல கூட யோசேப்பு என்ன பண்ணல, தேவனை விட்டு விலகவே இல்லை. போத்திபாருடைய மனைவி தன்னோடு விபச்சாரம் பண்ண அழைக்கும் பொழுது ஒருவேளை அவன் நினைச்சிருக்கலாம், இனி எங்க நடக்க போகுது, கனவாவது ஒன்னாவது, அதான் எல்லாம் வித்துட்டு நம்மளை வித்து போட்டாங்க, நம்மளும் இங்கே வந்துட்டோம், எத்தனை நாளைக்கு இப்படி இருக்கிறது வேலைக்காரனா, நம்ம அவளோடு இணங்கி இருந்தா நம்ம என்ன பண்ணலாம், ஜாலியாக ஒரு நல்ல பொசிஷனுக்கு இன்னும் உயர் பதவிக்கு வரலான்னு நினைச்சிருக்கலாம். ஆனால் அவன் சொல்றான், கர்த்தர் பார்க்குறாரு, கர்த்தருக்கு விரோதமாக நான் எப்படி பாவம் செய்ய முடியும்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்திலையும் தன்னை காத்து கொள்ளுகிற ஒரு மனிதனாக இருந்தார். ஏன்னா அவனுக்கு தெரியும், நிச்சயமாக நாளொன்று வரும், தேவன் என்னை உயர்த்துவார். இந்த போத்திபாருடைய வீட்டில் மட்டும் அல்ல, இன்னும் மேலான உயர்வுகளை கர்த்தர் எனக்கு கொடுக்க போகிறார் என்று. பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில தேவன் நினைத்திருக்கிறதை தடை செய்கிறவன் யார்? ஹல்லேலூயா. நம்முடைய நினைவுகளை பார்க்கிலும் அவருடைய நினைவுகள் உயர்ந்தவைகள். ஹல்லேலூயா. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்று சொல்லி யோபு தன்னுடைய இறுதி நேரத்துல சொன்னது போல நம்முடைய வாழ்க்கையில தேவன் செய்ய நினைத்திருக்கிறது ஒரு நாளும் தடைப்படாது. பிரியமானவர்களே, அதை நிறைவேறுவதற்கு காலங்கள் எடுக்கலாம், சமயங்கள் எடுக்கலாம், நேரங்கள் போகலாம், நாட்கள் போகலாம், வருஷங்கள் போகலாம். நிச்சயமாக வரும். ஆபகூக் சொல்லுகிறார், நிச்சயமாக வரும். உங்கள் மேல் வைக்கப்பட்ட தரிசனம் நிச்சயமாக நிறைவேறும். அதற்கிடையில நடக்கிற காரியங்களை பார்த்து நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். நான் சொல்லுகிறேன் உங்களுக்கு, நீங்கள் உங்க வாழ்க்கையில அனுபவிக்கிறது எல்லாமே நன்மைக்கு தான், சகலமும் நன்மைக்கு எதுவாக தான் நடக்கிறது. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே நீங்கள் தைரியமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள், கர்த்தருக்குள் களிகூர்ந்து மகிழுங்கள், கர்த்தரையே கம்பீரமாய் பாடி துதியுங்கள். உங்களுடைய இன்னல்கள் எல்லாம் மறந்து கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள், அவருக்கு நன்றி செலுத்துங்கள். நடந்து வருகிற எல்லா பாதைகளுக்காக அவருக்கு நன்றி பலிகளை செலுத்துங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். யோசேப்பை ஆசீர்வதித்து உயர்த்தின தேவன், ஜீவரட்சணை செய்யும்படி அவனுக்கு ஒரு பிளானை கொடுத்து முன்னாடியே எகிப்துக்கு கொண்டு வந்த தேவன், நீங்க இருக்கிற இடத்துல நீங்க இருக்கிற சூழ்நிலை ஆண்டவருக்கு தெரியும், அது ஆண்டவருக்கு மறைவானதே இல்லை. இந்த சூழ்நிலையின் மத்தியிலையும் கர்த்தர் உங்களை உயர்த்த அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆனால் நீங்கள் கர்த்தரோடு இருக்க வேண்டும், கர்த்தர் சமூகத்திலே காத்திருக்க வேண்டும், கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும், கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். இதை தொடர்ந்து செய்து கொண்டிருங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களோடு இருந்து வழி நடத்துவார். ஆமென். தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி, இந்த வார்த்தைக்காக நன்றி. உம்மிடத்தில் அன்பு கூறுகிறதான எங்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆகவே இன்றைக்கு ஒருவேளை நடக்கிறதெல்லாம் தீமையாக தெரிந்தாலும் கூட அது நன்மையாக மாறும் என்கிற நம்பிக்கை நீர் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் இரட்சகர் மீட்பருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். Praise Lord. Hallelujah. God bless you.